ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். 3 ஆண்டுக்கு ஒரு முறை ஆசிரியர்களுக்கு தேர்வு. ஆசிரியர் வயிற்றில் புலியை கரைத்த செய்தி. ஒரு பத்திரிகை செய்தி ஒன்று வெளியாக இருக்குது. என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதிய பயிற்சி அளித்து 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆசிரியர்களுக்கு தேர்வு. சுதாமூர்த்தி பரிந்துரை. ஆசிரியர்களுக்கு 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதிய பயிற்சி அளித்து தேர்வு நடத்த வேண்டும் என்று சுதாமூர்த்தி எம்பி பேசினார். மாநிலங்களவை நியமன உறுப்பினரும் இன்போசிஸ் இணை நிறுவனர் நாராயணமூர்த்தி மனைவியுமான சுதாமூர்த்தி கல்வி அமைச்சகத்தின் செயல்பாடுகள் குறித்து அவையில் நடந்த விவாதத்தில் பங்கேற்று பேசியதாவது: ஆசிரியர்கள் மிக முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். நல்ல ஆசிரியர்கள் இல்லை என்றால் கல்வி முறை மேம்படாது. கல்லூரி அளவில் தேர்வில் தேர்ச்சி பெற்று பிஏ அல்லது எம்ஏ அல்லது பிஹெச்டி முடித்த பின்பு ஆசிரியர்கள் வேலையில் நுழைகின்றன. அதன் பின்னர் அவர்கள் ஓய்வு பெறும் வரை தேர்வுகள் எதுவுமே இல்லை. இது நடக்கக்கூடாது. 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதிய நுட்பம் அல்லது புதிய அறிவு தொடர்பான தேர்வு இருக்க வேண்டும். இல்லையெனில் அவர்கள் அடுத்த கட்டத்திற்கு முன்னேற மாட்டார்கள். அருமையான பள்ளி வளாகம் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு நல்ல ஆசிரியர் இல்லை என்றால் அதனால் எந்த பயனும் இல்லை. ஆசிரியர்கள் கல்வி அமைப்பில் முக்கிய பங்காற்றுகிறார்கள். அவர்களின் தகுதி, கற்பித்தல், நம்ப வைப்பது, நட்பாக பழகுவது, சில சமயங்களில் கண்டிப்பு, பல சமயங்களில் மிக மென்மையாக உங்களுக்கு தெரியும். இது ஒரு கலை. பல பயிற்சி அமர்வுகள் உள்ளன. ஆனால் அந்த பயிற்சி அமர்வுகளுடன் இணைக்கப்பட்ட தேர்வுகள் எதுவும் ஆசிரியர்களுக்கு இல்லை. 3 ஆண்டுக்கு ஒரு வித்தியாசமான கற்றல் தொழில்நுட்பத்துடன் ஆசிரியர்கள் தேர்வு எழுத வேண்டும். ஏனென்றால் தொழில்நுட்பம் மாறுகிறது. வாழ்க்கையில் தாயின் அன்பை தவிர எதுவும் இலவசம் இல்லை. எல்லாவற்றுக்கும் ஒரு விலை உண்டு. நல்ல ஆசிரியராக வேண்டுமானால் அதற்கு ஒரு விலை உண்டு. விலை பணமல்ல. ஆசிரியர்களுக்கு நல்ல பயிற்சி தேர்வு. இவ்வாறு அவர் பேசினார். தேசியவாத காங்கிரஸ் சரத்பவார் பிரிவு எம்பி பௌசியாகன் இதற்கு ஆதரவு தெரிவித்துள்ளார். மேலும் இது போன்ற TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.